வரலட்சுமி விரதம் தோன்றிய கதை மற்றும் விரதம் இருக்கும் முறை. சகல வளங்களையும் தரும் வரலட்சுமி விரத பூஜையை ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு முன் வரும் வெள்ளிக்கிழமையன்று செய்ய வேண்டும். அன்று பெண்கள், குறிப்பாக சுமங்கலி பெண்கள், தங்களின் தாலி பாக்கியத்துக்காகவும் குடும்ப சுபிட்சம் மற்றும் சௌபாக்கியம் நிலைக்கவும் இந்த விரதத்தை பக்தியுடன் மேற்கொள்ள வேண்டும். கேட்கும் வரங்களை அள்ளித்தரும் லட்சுமி தேவியை பூஜிப்பதால் வாழ்க்கையில் நிலையான செல்வமும் நீடித்த புகழும் கிடைக்கும். திருமணமான பெண்கள் ஒவ்வொரு வருடமும் தவறாமல் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். வரலட்சுமி விரதம் வரலாறு. வரலட்சுமி விரதம் தோன்றிய வரலாறாக பல்வேறு கதைகள் உலா வருகின்றன. அவற்றுள் முக்கியமானது இதுதான். சிவபெருமானின் உபதேசப்படி மகாலட்சுமியை வழிபட்டு விரதம் பூண்டாள் உமாதேவி. இதனாலேயே முருகன் அவதாரம் நிகழ்ந்தது என புராணங்கள் கூறுகின்றன. மலைமகளாம் பார்வதி தேவி அலைமகளாம் திருமகளை போற்றி விரதம் பூண்ட நன்னாளே வரலட்சுமி விரத நன்னாள் ஆகும். மகத தேசத்தில் குண்டினபுரம் என்னும் நகரில் பிறந்து வாழ்ந்து வந்தாள் சாருமதி. கற்பில் சிறந்தவள். தன் கணவன் மாமனார் மாமியாருக்கு வேண்டிய நற்பணிகளை செய்வதையே வாழ்நாள் பாக்கியமாக கொண்டவள். வறுமையிலும் பெருமையான வாழ்க்கையை நடத்தி வந்தாள். எத்தகைய வறுமையிலும் இறைவனை வணங்கிடத் தவறியதில்லை. அவளுக்கு அருள் புரிய நினைத்த மகாலட்சுமி சாருமதியின் கனவில் தோன்றினாள். உனது சிறப்பான பக்தி எனது நெஞ்சை நெகிழ வைத்தது. நீ என்னை பூஜித்து வழிபாடு செய்வாய், அதனால் உனக்கு சகல செல்வங்களும் கிடைக்கும் என்றாள். அதன்படி சாருமதி மேற்கொண்ட விரதமே வரலட்சுமி விரதம். அதன் பயனாக பதினாறு செல்வங்களையும் பெற்றாள் சாருமதி. பூஜைக்கு தேவையான பொருள்கள்: பிள்ளையார் பிடிக்க மஞ்சள் பொடி, நுனி வாழை இலை, அரிசி, தேங்காய், எலுமிச்சம்பழம், குங்குமம், சந்தனம், புஷ்ப வகைகள், வெற்றிலை பாக்கு, பழம், கற்பூரம், ஊதுபத்தி, சாம்பிராணி, அட்சதை, வஸ்திரம், மஞ்சள் சரடுகள், பஞ்சாமிர்தம், குத்துவிளக்கு, திரிநூல், நல்லெண்ணெய், தாம்பாளம், பஞ்சபாத்திரம், கிண்ணம், கற்பூரத்தட்டு. நிவேதனம்: பொங்கல், பாயாசம், அப்பம், வடை, கொழுக்கட்டை, லட்டு, தயிர், பசும்பால், நெய், தேன், கற்கண்டு. பூஜை செய்யும் முறை: வீட்டின் கிழக்கு திசையில் ஈசான்ய மூலை பகுதியில் பூஜைக்கான இடத்தை அமைத்து கொள்ள வேண்டும். அந்த இடத்தை நன்றாக மெழுகி கோலமிட்டு மண்டபம் அமைத்து அலங்கரிக்கவும். மண்டபத்தின் கீழ் நுனிவாழை இலையில் நெல்லை பரப்பி அதன் மீது ஒரு தட்டில் அரிசியை வைக்க வேண்டும். அதன் மேல் கலச கும்பத்தை வைக்க வேண்டும். அரிசியை கும்பத்தில் நிறைத்து மேலே மாவிலை கொத்தும் தேங்காயும் வைத்து அலங்கரிக்க வேண்டும்.
புதிய வஸ்திரம் சாற்றி நான்கு கரங்கள் கொண்ட மகாலட்சுமியின் முகபிம்பத்தை வைத்து பூக்கள் சூட்டி அலங்கரிக்கலாம். விரத பூஜை எந்தவித இடையூறு இல்லாமல் நன்கு நடைபெற வேண்டும் என்பதற்காக விக்னங்களை நீக்கும் விநாயகரை பூஜித்து பிறகு வரலட்சுமி பூஜையை தொடங்க வேண்டும். விரதம் இருக்கும் வெள்ளிக்கிழமை அன்று காலை ராகு காலத்திற்கு முன்போ அல்லது அன்று மாலையோ ஒரு தாம்பாளத்தில் அரிசி பரப்பி அதன் மேல் கலசம் வைத்து பழம் வெற்றிலை பாக்கு நிவேதனம் வைத்து வாசலின் உள்நிலைப்படி அருகே நின்று கற்பூரம் காட்டி ஆரத்தி எடுத்து மகாலட்சுமி தாயை வீட்டுக்கு அழைத்து வருவதாக பாவனை செய்து பயபக்தியுடன் அழைத்து வர வேண்டும். பின் அலங்கரிக்கப்பட்ட மண்டபத்தில் உள்ள கலசத்தில் வைத்திருக்கும் மகாலட்சுமி பிரதிமை பிம்பத்தில் இருந்து விரத பூஜையை ஏற்று அருள் புரியுமாறு மகாலட்சுமியை வேண்டிக் கொண்டு ஆவாகனம் செய்ய வேண்டும். இந்த கலசத்தில் வரலட்சுமி அம்மன் வந்து இருப்பதாக ஐதீகம். மங்களகரமான ஸ்தோத்திரங்களை சொல்லி பாடல்களை பாடி தேவியை வழிபட வேண்டும். அஷ்டலட்சுமிகளுடன் வரலட்சுமியும் சேர்த்து ஒன்பது லட்சுமிகள் என்பது சாஸ்திரம் என்பதால் ஒன்பது நூல் இழைகளால் ஆன ஒன்பது முடிச்சுகள் போடப்பட்ட நோன்பு கயிறை பூஜையில் வைக்க வேண்டும். பூஜையின் முடிவில் மஞ்சள் கயிறை கையில் கட்டி கொள்ள வேண்டும். மன தூய்மையுடன் செய்யப்படும் இந்த பூஜையானது தேவியை மகிழச் செய்து நம் இல்லத்தை திருமகள் குடியிருக்கும் கோவிலாக மாற்றக்கூடிய தன்மை உள்ளது. சுமங்கலிகள் வரலட்சுமி விரதம் இருந்து லக்ஷ்மி தேவியின் அருள் புரிவோமாக.